புவி வாழ்த்த வாழ்க. இன்றைய மகாபாரத பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாண்டவர்களும் திரௌபதியும் அதர்மிகளால் கொடும் துயரமடைந்த போதிலும் அவர்கள் தர்மப்படிதான் நின்றார்களா என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திரௌபதியின் சரணாகதி மூலம் பகவானை சரணடைய இடமும் காலமும் நியமமும் தேவையில்லை என்பதை நம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. இது நடந்து முடிந்தவுடன் திரௌபதி சபையோர்களை பார்த்து, எப்பேற்பட்டவளை சூரியனின் கிரணங்களும் பட்டதில்லையோ, எப்பேற்பட்டவளை இந்த காற்று கூட மெதுவாக வந்து தீண்ட முடியாதோ, அப்பேற்பட்டவளை சபையின் நடுவில் நிற்க வைத்தீர்களே. பராக்கிரமர்களான பாண்டவர்களின் பத்தினி நான், பெரிய குலத்தின் வது நான், வாசுதேவனின் தோழி நான், அப்பேற்பட்டவளை இப்படி அவமானப்படுத்தி விட்டீர்களே என்றாள். அப்போது காந்தாரி, அரசே, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்று ஓடி வந்தாள். நம்முடைய குலவதுவியா எல்லோரும் சேர்ந்து இப்படி அவமானப்படுத்தி விட்டீர்கள், ஏதாவது செய்யுங்கள் அரசே என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே விதியினால் மதியிழந்த துரியோதனன் திரௌபதியை மேலும் கொடும் சொற்களால் இழிந்து பேசியதோடு, ஏ அடிமை பெண் திரௌபதியே, என் தொடை மீது வந்து உட்கார் என்று சொன்னான். கர்ணனும் அவளை இழிவாக பேசி அவனும் அவ்வாறே சொன்னான். இதனை கண்ட பாண்டவர்கள் கடும் கோபம் கொண்டனர். அதிலும் பீமன் அடைந்த கோபத்திற்கு அளவே இல்லை. அவன் உதடுகள் துடித்தன, கண்கள் சிவந்தன. துச்சாதனனையும் துரியோதனனையும் தன் கையால் சுட்டிக்காட்டி இடி போன்ற பெருங்குரலில், கொடியவனான இந்த துரியோதனனை நான் கொல்வேன் என்றான். மேலும் தாய்க்கும் தாரத்திற்கும் வேறுபாடு அறியாத இந்த கயவன் துச்சாதனன் மார்பை பிளந்து அவன் இரத்தத்தை குடிப்பேன் என்று கோபத்தோடு கூறினான். இதனை கேட்ட அர்ஜுனனும், நான் கர்ணனை கொல்வேன் என்றான். உடனே சகாதேவன், இந்த வஞ்சக சகுனியை நான் கொல்வேன் என்றான். அடுத்து நகுலன் சகுனியின் மைந்தர்களை கொல்வதாக சபதம் செய்தான். அப்போது திரௌபதி துரியோதனனை பார்த்து, பாவியே, நீ தொடையையா எனக்கு காண்பிக்கின்றாய்? எந்த தொடையை நீ எனக்கு காண்பித்தாயோ அந்த தொடையில் தான் அடிபட்டு சாகப் போகின்றாய். உனக்கு மரணம் தொடையிலே தான் என குறித்துக்கொள். உன் சகோதரன் துச்சாதனன் மார்பை பிளந்து அவன் இரத்தத்தை பீமன் குடிப்பார். இந்த கர்ணனை எங்கள் அர்ஜுனர் கொல்வார். அதுவரைக்கும் என் கூந்தலை முடியேன் என்று பாஞ்சாலி சபதம் செய்தாள். மேலும் பீமன் துச்சாதனனை பார்த்து, பாஞ்சாலியின் கூந்தலை பிடித்து இழுத்து வந்த இந்த அற்ப மிருகம் துச்சாதனன் என்னிடமிருந்து இதுவரை தப்பியுள்ளதற்கு காரணம் என் தமையனாரின் பெருந்தன்மைதான். காலம் ஒன்றும் கடந்து விடவில்லை. என் தமையனார் இப்போது அனுமதி தரட்டும், இந்த கௌரவர்கள் அனைவரையும் நாசமாக்கி காட்டுகிறேன் என்று கோபத்தோடு கூறினான். அதே நேரத்தில் கண்களில் தீப்பொறி பறக்க அர்ஜுனன் காண்டிபத்தை கையில் ஏந்தினான். பீமனோ தன் தொடை தட்டி எடுத்தான் கதாயுதத்தை. இவ்விருவர் தோற்றத்தைக் கண்டு அரசர்களெல்லாம் அஞ்சி நடுங்கினர். உலகமே நடுங்கலாயிற்று. அப்போது தர்மபுத்திரர், பீமா, அர்ஜுனா, அவசரப்பட்டு எந்த முறையற்ற காரியத்தையும் செய்து விடாதீர்கள். நாம் ஆயுதமே ஏந்த வேண்டியதில்லை. என் கோபத்தின் மூலமாகவே இந்த பாவிகளை நான் அழிக்க முடியும்.
ஆனால் அது அதர்மத்தின் வழி என்பதால் கைவிட்டேன். எனவே நீங்களும் உங்கள் கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள் என்றான். அதனால் இருவரும் சினம் தணிந்தனர். அப்போது திருதராஷ்டிரர் அரண்மனையில் தீய சகுனங்கள் தோன்றின. நரிகள் ஊளையிட்டன. கழுதைகளும் கொடிய பறவைகளும் ஓலமிட்டன. இவற்றை கேட்ட விதுரர், காந்தாரி, பீஷ்மர், துரோணர் முதலானோர் மிகவும் கவலை கொண்டனர். திருதராஷ்டிரர் பெரிதும் கவலை கொண்டு துரியோதனனை பார்த்து, துரியோதனா, அழிவுக்குரிய காரியத்தை செய்துவிட்டாய். ஓர் அபலை பெண்ணை இந்த சபையின் முன் கொண்டு வந்து நிறுத்தி அவமானப்படுத்தினாய். அச்செயல் நம்முடைய தலையில் நாமே கொள்ளி வைத்துக் கொண்டது போலாகும். இனி நமக்கு அழிவுதான் என்று கூறி நிந்தனைகள் செய்தார். இச்செயல்களால் தன் பிள்ளைகளுக்கு அபாயம் நேர்ந்துள்ளது என்பதை திருதராஷ்டிரன் உணர்ந்து கொண்டான். எனவே அவர்களை காப்பாற்ற எண்ணி பாஞ்சாலியிடம் இதமாக பேசத் தொடங்கினான். பாஞ்சாலி, நீ தர்மத்தையே தலைமையாக கொண்டவள், கற்பில் சிறந்தவள், என் மருமக்களுள் நீயே சிறந்தவள். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதனை கேள் என்று சொன்னான். இப்போது அவன் மனம் சமாதானத்தையே விரும்பியது. இதை கேட்டவுடன் திரௌபதி, பரதகுல தலைவரே, நீர் எனக்கு வரம் கொடுப்பதாயிருந்தால் எல்லா தர்மங்களையும் கடைபிடித்து வரும் யுதிஷ்டர் அடிமை என்ற நிலையிலிருந்து விடுபடட்டும் என்றாள். உடனே திருதராஷ்டிரன், கற்புடையவளே, நீ விரும்பிய வரத்தை தந்தேன் என்றான். இனி என்னிடம் இரண்டாவது வரம் ஒன்றையும் கேள், தருகிறேன் என்று கூறினான். அரசே, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் அடிமை என்ற நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்று தன் இரண்டாவது வரத்தை பாஞ்சாலி கேட்டாள். உடனே திருதராஷ்டிரன், பெண்ணே, நீ விரும்பியபடியே ஆகட்டும். தற்போது நீ விரும்பும் மூன்றாவது வரத்தை என்னிடம் கேள். முன்னிரண்டு வரங்கள் மூலம் நீ முழு நன்மையையும் பெறவில்லை. தர்மம் தெரிந்தவளான நீயே என் மருமக்களில் சிறந்தவள் என்று கூறினான். பாண்டவர்களின் கோபத்தை நீக்கி எப்படியாவது கௌரவர்களுக்கு ஏற்பட போகும் அழிவில் இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது திருதராஷ்டிரனின் எண்ணம். உடனே பாஞ்சாலி, பெருமை மிக்கவரே, ஆசையானது தர்மத்தை கெடுக்கும். எனவே எனக்கு அதிக ஆசை இல்லை. மூன்றாவது வரத்தை கேட்க எண்ணமில்லை. பெண்ணுக்கு இரண்டு வரங்கள் என்றும் அரசனுக்கு மூன்று வரங்கள் என்றும் சொல்வர். எனவே எனக்கு இரண்டு வரமே போதும். என் கணவர் அடிமை நிலையிலிருந்து விடுபட்டுள்ளனர். இதுவே போதுமானது என்று கூறினாள். அப்போது கர்ணன், ஓடம் இல்லாத தண்ணீரில் தவித்து கொண்டிருந்த பாண்டவர்களுக்கு இந்த பாஞ்சாலி கரை சேர்க்கும் கப்பலானாள். திரௌபதியின் வரத்தால் பாண்டவர்கள் தற்போது விடுதலை பெற்று விட்டனர் என்று கிண்டலாகவும் குத்தலாகவும் சொன்னான். பின்னர் திருதராஷ்டிர மன்னனிடம் சென்று தர்மர் வணங்கி நின்றார். பரதகுல திலகமே, தங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதும் தங்கள் கட்டளைப்படியே நடக்க காத்திருக்கின்றோம் என்றார். அதற்கு திருதராஷ்டிரன், பிறரால் வெற்றி கொள்ள முடியாத மாவீரனே, நீ மேன்மை அடைவாய். மீண்டும் உங்கள் செல்வத்தை பெற்றுக்கொண்டு உங்கள் நாட்டை நீங்களே ஆளுங்கள். உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். முதியவனாகிய நான் கூறும் கட்டளையை நீங்கள் ஏற்று நடக்க வேண்டும். தர்மத்தின் நுட்பங்களை அறிந்தவன் நீ, சிறந்த அறிவுள்ளவன். எனவே குற்றங்களை மறந்து குணத்தையே கொள். அதுவே மேன்மையுள்ளவனுக்கு அழகு. மேன்மக்கள் பிறர் செய்த நன்மையை நினைப்பாரேயன்றி தீமையை கருதார்.
துரியோதனன் செய்த கொடுமையை மறந்துவிடு, அவர்களுடன் நட்பாயிரு, சிறப்புடன் உன் நாட்டை ஆள் என்று ஆசி கூறி அனுப்பி வைத்தான். அதன்பின் யுதிஷ்டர் தன் தம்பியருடனும் திரௌபதியுடனும் ரதங்களில் ஏறி இந்திரபிரஸ்தத்திற்கு செல்லலானார். இன்றைய மகாபாரத பதிவிலிருந்து நாம் பார்த்தது, ஐந்து தர்மவான்கள் நூறு அதர்மிகளால் சூழப்பட்டனர். தர்மத்தை கடைபிடிக்கும் சில பேர் அதர்மத்தை கடைபிடிக்கும் நிறைய நபர்களால் சொல்லொணா துயரத்தை அடைந்தனர். ஆனால் இவ்வளவு துயரத்திலும் சிறிதளவு கூட தர்மத்திலிருந்து நிலைகுலையாத தர்மர், திரௌபதி மற்றும் தர்மர் சொல் தவறாத தம்பிமார்கள். கலியுகத்தில் மகாபாரதம் உணர்த்தும் உண்மை என்ன தெரியுமா? தர்மத்தின்படி வாழ்பவர்களுக்கு நிறைய சோதனைகள் வரலாம். ஆனால் எவ்வளவு கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் தர்மப்படிதான் வாழ வேண்டும். அது மட்டுமில்லாமல் இறைவன் தர்மவான்கள் பக்கம்தான் இருப்பார் என்பதை உணர்ந்து கொள்வதுதான் இன்றைய பதிவின் மூலம் கலியுகத்தில் நம்மை போன்றவர்களுக்கு மகாபாரதம் உணர்த்தும் கருத்து. அடுத்து என்ன நடந்தது என்பதை இனி வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.